தெரியாம பார்த்துக்கோ.
வணக்கம். இப்போ நாங்கள் எதை பற்றி பேச போகிறோன்னா, இந்த பேட் கமெண்ட்ஸ் அனுப்புகிற சில்ட்ரன் நாய்க இருக்கானுங்களே, அவங்கள பற்றி தான் பேச போகிறோம்.
ம்.
ஏன்டா டேய், நாங்களும் பொறுமையாக இருக்கிறோம். நிறைய பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, சம்மந்தமில்லாத வீடியோவுக்கு சம்மந்தமில்லாத கமெண்ட்டு, சம்மந்தமில்லாத கேள்வி, வீடியோ ரிலேட்டடாக வந்து எந்த கமெண்ட்டுமே நீங்கள் பண்ணுறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோ. இமேஜினேஷன் வேர்ல்டில் தானே இருக்கிறீங்க, கற்பனை உலகத்தில் தான் இருக்கிறோம். சோசியல் மீடியா மொத்தமே அதுதான். அதில் இருக்கிற மாதிரி வாழ்க்கை இதில் வாழ முடியாது, இதில் இருக்கிற மாதிரி அதில் வாழ முடியாது. அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க எல்லாருமே, சரியா? என் பிள்ளைய பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா, என் பிள்ளைய பற்றி பேசுறதுக்கு முன்னாடி என் புள்ள என்னைய பற்றியோ, நாங்கள் எப்படி எங்கள் யோகியதை பற்றி உங்களுக்கு தெரியுதோ அதோட பேச தயாராக இருந்தால் உங்களோட யோகியதையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்கிட்ட பேசுங்க, சரியா? அதை விட்டு போட்டு தேவையில்லாமல் கமாண்டில் பேசுகிறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறது, hashini வந்து எங்கே பார்த்தாலும் கிண்டல் அடிக்கிறது, நிறைய நடந்துட்டு தான் இருக்குது, சரியா? எல்லாத்துக்கும் பொறுமையாக இருக்க காரணம் வந்து வேறு, சரியா? அந்த நேரம் வரும்போது நான் என்ன சொல்கிறது, நேரம் வரும்போது நேரம் கரெக்டாக இருக்கும். பார்க்குறேன், ரொம்ப நாளாக என் பிள்ளைகளை போட்டு ரொம்ப பேசிகிட்டு இருக்கீங்க. நானும் பொறுமையாக இருக்கிற காரணம் தெரியுமா, இது ஒரு சோசியல் மீடியா தான், இது வந்து லைஃப் கிடையாது. முதல்ல அது புரிஞ்சுக்கோ. பிள்ளை பிள்ளைங்கன்னா என்ன, யார் பிள்ளைங்க நினச்சிட்டு இருக்கிற? மொதல் பிள்ளை என் கனிடா, ரெண்டாவது பிள்ளை என் சக்தி, மூணாவது தான் என் hashini, சரியா? எங்களை பேசணும், kani சக்தியை பார்த்து பேசணும், kani சக்தி நீ மிரட்டணும், hashini கேவலப்படுத்தணும்னு நினச்சின்னா என்னையை மீறி ஒன்றும் பண்ண முடியாது. எவனாக இருந்தாலும் வா, பார்த்துக்கலாம், நேரில் வா. சும்மா அந்த கமெண்ட்டில் டைப் பண்ணி வீடியோ ஒரு வீடியோ போட்டோம்னா அந்த வீடியோக்கு ரிலேட்டடாக கமெண்ட் போடுங்கடா. நாங்கள் என்ன வீடியோ போடுறோம் அந்த வீடியோ கமெண்ட் போடு. அதை விட்டு போட்டு நீ அங்கே இருந்தே, நான் அங்கே பார்த்தேன், நீ யார் வீடியோ எடுக்கிறா,
அவங்க கூட இருந்தேன், இவங்க கூட இருந்தோம். ஒரு பொம்பளை புள்ளைய எவ்வளோ கேவலமா பேச என்ன பேசுறது வந்து அவ்வளோ ஈஸியா பேசிட்டு இருக்கீங்க.
ம் நாங்கள் எங்கே வேணால் போவோம், எங்கே வேணால் வருவோம்.
நாங்களே பெத்தவங்களே இத போ நாங்க பெத்த பிள்ளைய பேச மாட்டோம், திட்ட மாட்டோம். நீங்க யார் எங்க இருந்து என் பிள்ளைய கேவலமா பேசுறதுக்கு?
மாதம் மாதம் கதையை தேடிக்கிட்டு இருக்கீங்களாடா.
சும்மா சும்மா ஏதோ ஒரு ஸ்டோரியை நீங்களே கிரியேட் பண்ணிட்டு நீங்களே பேசிட்டு இருக்கீங்க.
ம்
மெசேஜ்னாலையும் கமெண்ட்னாலையும் பேசுனாலும் ஒரு யூஸ்மே கிடையாது. டெலீட் பண்ணிட்டு நாங்க போயிடுவோம், அது வேற விஷயமே கிடையாது. ஆனா ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி பேசணுங்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. ஆனா நீங்களாம் லிமிட்டை தாண்டி பேசுறீங்க. உங்க வீட்லயே அம்மா தங்கச்சி இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்
இவர் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் கர்மாவை நம்பி தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். கடவுளெல்லாம் நம்ப மாட்டோம். கர்மா, நான் என்ன செஞ்சேனோ அதோட பிரதிபலன் எங்களுக்கு வரும், புரியுதா?
சும்மா சும்மா ஏதோ ஒன்று பேச
ஆனால் அதுக்கான கஷ்டத்தை நாங்கள் அனுபவிச்சுக்கிறோம். நாங்கள் எதை செஞ்சோமோ அதுக்கான கஷ்டம். ஆனால் என் பிள்ளைய நோகடிச்சவனுங்களாம் நிலமையெல்லாம் வேறு. என் பிள்ளை எவன் நோகடிச்சானோ அவன்லாம் இன்றைக்கி நிலமையெல்லாம் வேற இருக்கிறானுங்க. என் புள்ள ஒரு சொட்டு கண்ணீர் வந்ததுக்கும் என் பிள்ளைகளோட ஒரு கண்ணீர்லாம் வந்து அதோட விளைவெல்லாம் நான் பார்த்துட்ருக்குறேன். நேர்லின்னாலும் கேள்விப்பட்டுட்டு அது இருக்கிறோம். ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க, சரியா? கர்மாவை நம்பி மட்டும்தான் நாங்கள் வாழ்கிறோம். ம் உங்களே நம்பியோ கடவுளை நம்பியோலாம் வாழலை. எண்ணம் செயல், அவ்வளோதான்.
இது இல்லை, இதுவே வந்து நாங்கள் சப்போர்ட் பண்றவங்கள யாருமே தப்பா பேசல. இந்த பேட் கமெண்ட்ஸ் ஓவர். அது இன்பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணவே முடியல, கேவலமா வருது. அதான் ஒரு அளவுக்கு பேசுங்க. ஆனா அது நீ அவன் கூட இருந்த, அவனை வச்சிருக்க, இவனை வச்சிருக்க. பதினாறு பதினேழு வயசுல எவனை வச்சிருக்க முடியும்? உங்க வீட்ல எல்லாம் அக்கா தங்கச்சி அம்மாலாம் இந்த வயசுல எல்லாத்தையும் வச்சுட்டு தான் இருந்தாங்களா? கேவலமா பேசுறதுக்கு எதுக்கு தான் இப்படி பேசுறீங்கன்னே தெரியல.
நான் ஏற்கனவே கொஞ்சம் மெண்டல், அதாவது மெண்டல்லாம் ரொம்ப நீங்கள் நினைக்கிற மெண்டல் கிடையாது. நான் வேறு மாதிரி இருந்தவன். நான் சரி பிள்ளை மீடியாக்குள்ளே இருக்கிறான், hashini hashini ஹாசினின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, ஹாசினியோட அப்பான்னு தான் சொல்லுவாங்களே தவிர என்னையே சொல்ல மாட்டாங்க. ஹாசினியோட அப்பா, என் பிள்ளைக்கு பேர் வந்துடக்கூடாது, என் பிள்ளைக்கு அசிங்கம் வந்துடக்கூடாதுன்னா பொறுமையாக இருக்கிறோம். ஆனால் அது வந்துருச்சுன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, எவனா இருந்தாலும் சரிடா, நான் பண்ணுறதை பண்ணுவேன், பார்த்துக்கோ. நீங்கள் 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 நினச்சிட்டு இருக்கீங்க நாங்கள் பெரிய ஆள், பெரிய இதெல்லாம் இருக்குன்னு. எதுக்குமே தூசி கூட நான் மதிக்க மாட்டேன், சரியா? எங்களோட வாழ்க்கையை பத்து நிமிஷம் வாழ்கிறதுக்கு யோகிதை கிடையாது எவனுக்கும், சரியா? எங்களோட வாழ்க்கை ஒரு நாள் நீ வாழ்ந்து காட்டிட்டு என்னை பேசுகிறான் கமாண்டில் பண்ணுறீங்களடா. எங்களோட வாழ்க்கை ஒரு நாள் நீ வாழ்ந்து காட்டுறான். எங்களுக்கு பதினெட்டு வருஷம் ஆச்சுடா என் பிள்ளைய வளர்த்தி, பிள்ளைய பார்த்து பதினெட்டு வருஷம் வளர்த்திட்டு இருக்கிறோம். ஒரு நாள் எங்களோட வாழ்க்கை நீ வாழ்ந்துடுறான். சவால், நான் சவால் விட்றேன்டா.
நாங்கள் பேசாமல் நாங்கள் வேலைக்கு போயிட்டு அது இருக்கிற நேரத்தில் என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் தான் இந்த மாதிரிலாம் வீடியோக்குள்ளே வரோம். அதவே நீங்கள் கேவலம் பண்ணுங்க, கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க. Any time video story message social media தான் லைஃப்ன்ட்டு நான் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? இன்னும் அசிங்க அசிங்கமாக பேசுவீங்களா?
வேலைக்கு போகாமல் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி யோசனைலாம் வரும். வேலைக்கு நாங்கள் காலைல போயிட்டு நைட்டு வந்துட்டு நைட்டு வேலையை பார்த்துக்கிட்டு, நைட்டும் வேலையை பார்த்து பகலையும் வேலையை பார்த்து இருக்கிற டைமில் வீடியோ எடுத்து போடுறோம் பற்றியா இன்னும் பேசுவீங்க, இதுவும் பேசுவீங்க, சரியா?
ஏ அது சொல்லவே இல்லை.
ஆனால் வேலைக்கு போனால் சூப்பருங்க, பெரிய லெவலுங்க, நீங்கள் வேறு மாதிரிங்க. ம் ஆமாங்க, பேசணும்னு நிறைய பேசுவேன், எதிர்பார்த்துட்ருக்கிறேன். வேணாம்.